போதை இல்லாத தென்காசியை உருவாக்கும் வகையில் சங்கரன் கோவிலில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் சங்கரன் கோவிலில் வருகிற 6ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கிறார். தென்காசி மாவட்ட வாய்ஸ் ஆஃப் தென்காசி ஃபவுண்டேஷன் சார்பில் போதை இல்லா தென்காசியை உருவாக்கும் நோக்கத்தில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி வருகின்ற 6ஆம் தேதி சங்கரன் கோவிலில் நடைபெறுகிறது. இது தொடர்பாக வாய்ஸ் ஆஃப் தென்காசியின் நிறுவன தலைவர் ஆனந்த் ஐயாசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அனைத்து விதமான வளர்ச்சி, குறிப்பாக கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, மருத்துவ வளர்ச்சி, நீர்நிலை பாதுகாப்பு, விவசாய பாதுகாப்பு, இப்படி பலதரப்பட்ட முயற்சிகளை வாய்ஸ் ஆஃப் தென்காசி தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறது. நம்ம வாய்ஸ் ஆஃப் தென்காசி ஃபவுண்டேஷனோட நோக்கம் இன்னும் 10 வருடங்களில் இந்தியாவில் இருக்கும் 800 மாவட்டங்களில் தென்காசியை நம்பர் 1 மாவட்டமாக உயர்த்த வேண்டும், மாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த மாற்றத்தை தொடங்கி மாற்றத்தை நோக்கி வளர்ச்சியை நோக்கி முன்னெடுப்புகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த முயற்சியில் நம்ம வளர்ச்சிக்கான முயற்சிகளில் தடையாக பார்க்குற ஒரு முக்கியமான விஷயம் போதை பழக்கம், குடிப்பழக்கம். இன்றைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த, அதாவது 2021 வரைக்கும் இருந்ததை விட போதைப் பொருட்கள் சீஸ் பண்ணியிருக்கிறது 3 மடங்கு அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அனுவலி 115 கிலோகிராம் ட்ரக்ஸ் சீஸ் பண்ணிக்கிட்டு இருந்த நிலைமையில், அதாவது 2010லேருந்து 21 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 115 கிலோகிராம் தான் ட்ரக்ஸ் சீஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் 2021லேருந்து கடந்த 3 வருஷத்தில் அது 3 மடங்காக இருக்குது. 325 கிலோகிராம் ட்ரக்ஸ் சீஸ் பண்ணியிருக்கிறதா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிகப்படியான பெர் கேபிட்டா லிக்கர் இன்கம், அதாவது மது விற்பனையில் அதிகமாக இருப்பது இந்தியாவிலே தமிழ்நாடு தான். ஒரு சராசரியாக ஒரு தனி மனிதருக்கு கிட்டத்தட்ட 6,500 ரூபாய் வருஷத்துக்கு சாராயத்துக்காக மட்டுமே ஒவ்வொரு தனி மனிதனும் செலவழிப்பதாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காட்டுது. தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே போதையின் தலைமையிடமாக இருக்கிறது. NDPS, அதாவது narcotics drugs and psychotropic sensor report படி பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் மட்டும் 3 லட்சம் கிலோ கஞ்சா இங்கே பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில். ஆக வளர்ச்சியை நோக்கி தமிழகமும் இந்தியாவும் போய்கிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை நம்மளை பின்னோக்கி எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கு. இதிலிருந்து இந்த சமுதாயத்தை மாற்றணும், குறிப்பாக இளைஞர்களையும் வளர்கின்ற வரும் தலைமுறையும் ஒரு நல்ல பாதையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இந்த போதை இல்லாத ஒரு தமிழகத்தையும் போதை